வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவானது காற்று சுழற்சி, வெளியான முக்கிய அறிவிப்பு. டக்ளஸுக்கு உயிராபத்து, பாதுகாப்பு வழங்குமாறு அழுத்தம். இருபது கோடிக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருளுடன் நால்வர் கைது. உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா? சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவில் போராட்டம். இலங்கை கடலில் கரையொதுங்கிய இந்திய ஏவுகணை பாகங்கள். வாகன இறக்குமதியால் வரலாறு காணாத வருமானத்தை கண்டது சுங்கத் திணைக்களம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் உறைய வைக்கும் கடும் குளிரில் கனடா.
உள்நாட்டு செய்திகள்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி அடுத்து வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் திகதி அன்று அது தாளமுக்கமாக மாற்றம் பெறும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு திசையில் இலங்கையின் கரையோரமாக நிலவி பின் இலங்கைக்கு தெற்காக மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நேற்றைய தினம் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மழை கிடைக்கத் தொடங்கியுள்ளது. இன்றும் வடக்கு, கிழக்கு மற்றும் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை முதல் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, தென், மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மழை பரவலடையும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி முதல் ஜனவரி நான்காம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்நாட்களில் குறிப்பாக கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பதுளை, நுவரெலியா, காலி, மாத்தறை, கண்டி, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மற்றும் எதிர்வரும் ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்றாம் திகதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி அன்று கொஸ்லந்தை, வெள்ளவாய, புத்தல, கல்மதுள்ள, ஹப்புதல, அதல போன்ற பகுதிகளிலும் எதிர்வரும் முதலாம் திகதி வெளிப்பிட்ட, கொரவின்ன, லபுக்கெங்கொட, மெத்தனிய, திருகோணமலை போன்ற பகுதிகளிலும் எதிர்வரும் இரண்டாம் திகதி அன்று நாகெட்டிய, லெமஸ்தோட்ட, கொட்டபத்ம, எகுடவத்த, கொஸ்லந்தை, வெள்ளவாய, புத்தல, கல்மதுல்ல, ஹப்புத்தல, அதல போன்ற பகுதிகளிலும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த கனமழை மத்திய ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலச்சரிவு அனர்த்தத்தை தூண்டலாம். இந்த நாட்களில் கனமழையுடன் கூடிய நிலச்சரிவு அனர்த்தங்கள் தொடர்பில் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். திகதி மற்றும் இடங்களில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் என்பதையும் கருத்திற்கொள்ளுமாறு அவர் விடுத்துள்ள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
sri lanka சுதந்திர கட்சியின் கூட்டாட்சிகளில் முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்பொழுது மகர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு ஆயிரம் கைதிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டிய போதும் மூவாயிரத்துக்கும் அதிகமான கைதிகள் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறானதொரு நிலையில் டக்ளஸ் தேவானந்தா முன்னர் பல தடவைகள் எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிர் ஆபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராவார். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என sri lanka சுதந்திர கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான ஆலோசகரும் கட்சியின் அரசியல் குழு உறுப்பினருமான சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கொழும்பில் அமைந்துள்ள sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தோழர் டக்ளஸ் தேவானந்தா இருந்த அமைச்சருடைய அரசியலை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய அரசியல் பாங்கு, அவருடைய அரசியல் கொள்கைகள் நான் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்ட அரசியல் கொள்கைகளோட வித்தியாசமானது. அது சரியோ பிழையோ ஒன்றல்ல. ஆனால் இந்த நிலையிலே, இந்த நேரத்திலே அவரை மாற சிறைச்சாலையில் வைத்திருப்பது அவருடைய உயிருக்கு மாபெரும் ஒரு ஆபத்தாக இருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன், நான் அமைச்சப்படுகின்றேன். ஏனெனில் அவர் பத்துக்கு மேற்பட்ட முறையில் அவர் தன்னுடைய எதிர்கட்சிகளால், விசேடமாக விடுதலை புலிகளால் அவர் உயிர் தாக்கம் பட்டு தப்பியிருப்பவர். இதே அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் பூசா கேம்பில் அவர் மரண அடி வேண்டியவர். ஆகையினாலே மஹாரையில் அவரை மஹாரையில் இருக்கக்கூடியது வந்து ஆயிரம் பேர் மட்டும்தான். ஆனால் அங்கே இப்போதுக்கு மூவாயிரத்துக்கும் மேலான கைதிகள் இருப்பதை நான் கேள்விப்படுகின்றேன். அந்த கைதி நிலையிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை போய் சிறை வைப்பது அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கலாம். ஆகினாலே அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, அவர் தவறு செய்திருந்தால் அவருக்கு எதிராக நீதி நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு வலுக்கட்டாயமான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.
இருபது கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப்பொருள் தொகையை கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக வெளியே கொண்டு செல்ல முயன்ற நான்கு இலங்கை பயணிகள் இன்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து போதைப்பொருள் தொகையும் இதன்போது அதிகாரிகளால் பொறுப்பேற்கப்பட்டது. சந்தேக நபர்கள் இந்த போதைப்பொருள் தொகையை தாய்லாந்தின் பாங்காக் நகரில் கொள்வனவு செய்து இந்தியாவின் மும்பை நகருக்கு கொண்டு சென்று அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் பெண்கள் என்பதுடன் இவர்கள் பொரளை மற்றும் ஒருகடவத்தை பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் கொண்டு வந்த பயணப்பைகளில் இருபது பொதிகளாக வைக்கப்பட்டிருந்த இருபது கிலோகிராம் அறுநூற்று எண்பத்தி நான்கு கிராம் குஷ் போதைப்பொருள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டது. விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய பிரதி போலீஸ் மா அதிபர் அசோக தர்மசேனவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நான்கு பயணிகளும் கைப்பற்றப்பட்ட குஷ் போதைப்பொருள் தொகையும் இன்றைய தினம் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இஸ்லாமத்த கிராம அமைப்புகள், ஏனைய கிராம அமைப்புகள் என் தலைமையில் நடைபெறுகிறது. உயிரிழப்பு ஏற்பதற்கான ஏற்பட்டதற்கான காரணத்தை இல்லாமல் உயிரிழந்ததற்கு நீதி கோருதல், அதே போன்று இன்னும் ஒரு பிள்ளைக்கு ஏற்படக்கூடாது.
கடந்த இருபத்தி ஒன்றாம் திகதி அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகநேசன் டினோயா எனும் பதிமூன்று வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை பிரச்சினை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் காலை கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்திற்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன், பிரதேச சபை தவிசாளர், உறுப்பினர்கள், பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இடியு அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவரது சாதாரண ஒவ்வாமை சிறுமி என்பதால் அதற்குரிய மரு அவர் தீவிர சிகிச்சை பிரிவு வைத்திய நாலு தசம் அஞ்சு மில்லிகிராம் அட்ரன் பிரச்சனை இல்லை, நாலு தசம் அஞ்சு மில்லிகிராம் ஏற்றலாம் என்று கூறினார். நம்பி நாங்கள் அந்த மகஜரை முதலாவதாக அவருக்கும் தொடர்ந்து இணைந்து சிங்கள வைத்திய நிபுணர் நாற்பது நாள் விடுமுறை இல்லாமல் கூட அவர் இங்கு பணியாற்றுகிறார்.
குறித்த போராட்டத்தின் பின்னர் முல்லைத்தீவு மக்களின் கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் ஜனாதிபதி செயலகத்திற்கும் அதன் பிரதிகள் சுகாதார அமைச்சர், அமைச்சின் செயலாளர், வடமாகாண ஆளுநர் அலுவலகம், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் அலுவலகம், முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை உள்ளிட்ட இடங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்தின் போது கலகமடக்கும் போலீசாருடன் போலீசாரும் இணைந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முக்கியமாக நாங்கள் கருதி வருகின்றோம். நாடாளுமன்றத்திலும் சுகாதார அமைச்சரிடமும் இந்த போரால் பாதிக்கப்பட்ட இரண்டு மன்னார் முல்லைத்தீவு வைத்தியசாலைகள் உண்மையிலே சரியான முறையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பல வழிகளிலே வைத்திருக்கிறோம்.
செல்வி டினோஜா அவர்களுடைய வேதனை, இறப்பின்ற வேதனையை தாங்க முடியாமல் மக்கள் இன்று பெருமளவில் ஒன்று கூடி மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். வைத்தியசாலை நிர்வாகத்தை நாங்கள் ஏற்கனவே இப்படியெல்லாம் பிழை சொல்ல இல்லை. பல தடவை பல சம்பவங்கள் பிழையாக நடக்கின்றது என்ற கருத்துகள் மக்களால் தான் சொல்லப்படுகிறது.
திருகோணமலை, தோப்பூர் மற்றும் வெருகல் பிரதேச கடல் பகுதியில் கடலில் மிதந்து வந்த வெடித்த ஏவுகணை பாகங்கள் அல்லது விமானத்தின் பல துண்டுகள் என சந்தேகிக்கப்படும் பாகங்கள் நேற்று கடற்றொழிலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்திய தேசிய கொடி மற்றும் இந்திய குடியரசு சின்னம் குறித்த ஏவுகணை பாகங்கள் அல்லது விமானத்தின் துண்டுகளில் காணப்பட்டதால் இது இந்தியாவிற்கு சொந்தமானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த பொருட்களில் மின்சுற்றுகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் இதற்கான காரணம் என்னவென்று விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை சுங்கத் திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானத்தை சேகரித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இது நிதியமைச்சினால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை விட அதிகமானது என்று சுங்க ஊடக பேச்சாளரும் பணிப்பாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார்.
දෙදහස් විසිපහ වර්ෂය සඳහා රජය විසින් ශ්‍රී ලංකා රේගුවට ලබා දීලා තිබුණු ආදායම් ඉලක්කය තමයි රුපියල් බිලියන දෙදහස් එකසිය පහළොවක්. පසුගිය නොවැම්බර් මාසයේ මැද වෙනකොට මේ ඉලක්කය ඉක්මවා ගියා. ඊට පස්සේ රජය විසින් අපේ අපිට ලබා දීලා තිබුණු මේ ඉලක්කය සංශෝධනය කළා රුපියල් බිලියන දෙදහස් දෙසිය තිස් එකක් විදියට. ගිය සිකුරාදා දිනය, ඒ කියන්නේ විසිහය වෙනිදා වෙනකොට අපි එකතු කරපු සමස්ත බදු ආදායම රුපියල් බිලියන දෙදහස් හාරසිය අනූහතක්. ඒ කියන්නේ අපිට දීපු සංශෝධිත ඉලක්කයත් අපි මේ වර්ෂයේ ඉක්මවා ගිහිල්ලා තියෙනවා. ඒ වගේම තව වැඩ කරන දින තුනක් ඉතුරු වෙලා තියෙනවා. එතකොට මේ ප්‍රමාණය අනිවාර්යයෙන්ම රුපියල් මං හිතන්නේ බිලියන දෙදහස් පන්සිය විසිපහකට වගේ ආසන්නයට යෑමේ විභවය තියෙනවා කියලා තමයි මට තේරෙන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக நிதியமைச்சு முதலில் இரண்டாயிரத்து நூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாயை இலக்காக நிர்ணயித்தது. இதன்படி நவம்பர் மாதத்திலேயே ஆரம்ப இலக்கை சுங்கம் எட்டியதால் அது இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒரு பில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. இதையடுத்து சுங்கத் திணைக்களம் தற்போது இந்த திருத்தப்பட்ட இலக்கையும் தாண்டி இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றேழு பில்லியன் ரூபாயை ஈட்டியுள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டமை இந்த அதிரடி வருமான உயர்விற்கு முதன்மை காரணமாகும். அத்துடன் சுங்கத் திணைக்களத்தினால் அமுல்படுத்தப்பட்ட புதிய வரி வசூலிப்பு முறைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் என்பனவும் வருமான உயர்விற்கு காரணமாக அமைந்துள்ளன என அவர் தெரிவித்தார்.
රේගු ඉතිහාසයේ මෙතෙක් රැස් කරපු විශාලතම බදු ආදායම තමයි මේ රුපියල් බිලියන දෙදහස් හාරසිය අනූහතක් කියන්නේ මේ මේ වන විට රැස් කරලා තියෙන ප්‍රමාණය. මේ වර්ෂයේ ලබා දී තිබුණු ඒම ඉලක්කය ඉක්මවා ගියා වගේම විශාල බදු ආදායමේ වර්ධනයක් ඇති කරගෙන තියෙනවා ගිය වර්ෂයට සාපේක්ෂව ගත්තොත්. මොකද ගිය වර්ෂයේ අපේ ආදායම් ඉලක්කය වුණේ රුපියල් බිලියන එක්දාස් පන්සිය තිස් එකක්, රුපියල් බිලියන හතරකින් වගේ තමයි අපි ගිය වර්ෂයේ ආදායම් ඉලක්කය ඉක්මවා ගියේ. මේ වර්ෂය සඳහා දැවැන්ත ඉලක්කයක් ලැබුණා. ඒ ඉලක්කය සකස් කරනකොට රජය පැහැදිලි තීරණයක හිටියා මේ මෝටර රථ වාහන ආනයනය සීමා ඉවත් කරනවා කියන එක. ඒකත් සලකලා බලලා තමයි අපිට ආදායම් ඉලක්කය ලබා දුන්නේ රුපියල් බිලියන දෙදහස් එකසිය පහළොවක් විදියට.
பொது அவசரகால நிலைமையை கருத்திற்கொண்டு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த அவசரகால நிலைமையை மேலும் நீடித்து ஜனாதிபதியின் செயலாளரினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பொது அவசரகால நிலைமையை கருத்திற்கொண்டு பொது பாதுகாப்பு மற்றும் நாட்டின் இயல்பு நிலையை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான வழங்கல்கள் மற்றும் சேவைகளை பேணுவதற்காக இந்த பொது அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி வைத்தியசாலைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் அதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகள், நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகள், இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர்வளங்கள், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை ஸ்பிரிங்வெலி வீதியில் சேதமடைந்துள்ள பாலத்திற்கு பதிலாக புதிய பெய்லி பாலத்தை நிர்மாணிக்கும் செயற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன.
අද මේක ඉවර කරනවා අපි. පුළුවන් විතර තියෙන. ඈ? වරින් පුළුවන් විතර තියෙන. අරගල් වැක්කෙනවා වැඩි එහාට. ඈ? එහා බැරිකේඩ් කරපු ටිකේ. ඔව්. මේක කොහොමද තියාගත්තේ?
நாட்டில் ஏற்பட்ட பேரழிவால் கடுமையாக சேதமடைந்த ஸ்பிரிங்வெளி பகுதிக்கு செல்லும் பாலத்திற்கு பதிலாக மாற்று பாலமாக பெய்லி பாலம் கட்டும் பணிகளே இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இந்த வீதி அந்த பகுதி மக்களின் அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் ஸ்பிரிங்வெளி, மேமலை, நல்லமலை, புதுமலை மற்றும் வெலல்ஹின்ன ஆகிய பெருந்தோட்ட பகுதிகளுக்கான போக்குவரத்துக்கு மிக முக்கியமான பாதையாகவும் இது அமைந்துள்ளது. எனினும் பேரிடரால் குறித்த பாலம் சேதமடைந்ததால் அந்த பாலத்தின் ஊடான பொது போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த பாலத்திற்கு மாற்றாக நிர்மாணிக்கப்படும் பெய்லி பாலத்தின் பணிகள் விரைவில் நிறைவு செய்யப்பட்டு வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படும் என கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பெங்களூரைச் சேர்ந்த மென்பொருள் பொறியியலாளர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெங்களூரின் நர்சிப்பட்டினத்தில் இருந்து தமிழகம் மற்றும் இலங்கைக்கு உயர் ரக கஞ்சாவை கடத்தியதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
லேடி டான் என அழைக்கப்படும் ரேணுகா என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆந்திர மாநில போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பெண் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருபவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கைது நடவடிக்கையின் போது எழுபத்து நான்கு கிலோகிராம் கஞ்சா, ஒரு கார், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் தொலைபேசிகள் என்பன போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தைச் சேர்ந்த கடத்தல்காரர்களுடன் ரேணுகாவுக்கு இருந்த தொடர்பை பயன்படுத்தி கஞ்சா பொதிகளை தமிழகம் வழியாக இலங்கைக்குள் கடத்தியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை ஆந்திர ஒடிசா எல்லையின் ஊடாக இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவென ஆந்திர மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் முன்னெப்போதையும் விட நெருக்கமாக உள்ளதாகவும், ஆனால் இரு நாடுகளின் தலைவர்களுடனான புதிய பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இப்பிரச்சனையில் வெளிப்படையான எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை புளோரிடாவில் சந்தித்து பேசினார். ஜெலன்ஸ்கியை சந்திப்பதற்கு முன்பு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனும் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசினார். அப்போது ரஷ்யா அமைதி விடயத்தில் தீவிரமாக இருப்பதாக புட்டின் வலியுறுத்தியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புளோரிடா சந்திப்பை தொடர்ந்து ஜெலன்ஸ்கியுடன் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப், நாங்கள் இரு தரப்பினருடனும் முன்பை விட மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன். எல்லோரும் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறார்கள். ஆனால் இரு நாடுகளின் தலைவர்களுடனான புதிய பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இப்பிரச்சனையில் வெளிப்படையான எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. நாங்கள் பேச்சுவார்த்தையின் இறுதிக்கட்டத்தில் இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இல்லை என்றால் இது நீண்ட காலத்திற்கு நீடிக்கும். இந்த செயல்முறைக்கு எனக்கு எந்த காலக்கெடுவும் இல்லை. போரை முடிவுக்கு கொண்டு வருவது சாத்தியமா என்பது சில வாரங்களுக்குள் தெளிவாகிவிடும் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த சந்திப்பிற்கு முன்னதாக உக்ரைனுடனான மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கிழக்கு டோன்பாஸ் பிராந்தியத்தில் இருந்து தனது படைகளை திரும்ப பெறுமாறு ரஷ்யா உக்ரைனை வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே டான்பாஸில் இருந்து உடனடியாக வெளியேறுவதற்கான துணிச்சலான முடிவை உக்ரைன் இப்போது எடுக்க வேண்டும் என ரஷ்யாவின் ராஜதந்திர ஆலோசகர் யூரி யுஷாகோவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். டான்பாஸில் உள்ள கிழக்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் ஐந்தில் ஒரு பகுதி இன்னும் உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்கிருந்து உக்ரைன் வெளியேற வேண்டும் என்பது ரஷ்யாவின் முக்கிய கோரிக்கையாகும். புட்டின் மற்றும் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையேயான தொலைபேசி அழைப்பு குறித்து பேசிய யுஷாகோவ், தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய முன்மொழிவு மோதலை நீடித்து மீண்டும் மோதலை தொடங்கவே வழிவகுக்கும். மோதல்களை தற்காலிகமாக நிறுத்துவது என்பது உக்ரைன் மீண்டும் ஆயுதமேந்த வாய்ப்பாக அமையும். தற்காலிக தீர்வுக்கு பதிலாக மோதலின் மூல பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரு இறுதி தீர்வையே ரஷ்யா விரும்புகிறது என அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கனடா ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் உறைய வைக்கும் கடும் குளிரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது வட அமெரிக்க கண்டம் இருவேறு தீவிர வானிலை நிலைகளை எதிர்கொண்டு வருகிறது. ஒருபுறம் கனடா உறைய வைக்கும் கடும் குளிரிலும், மறுபுறம் அமெரிக்காவின் பல பகுதிகள் வசந்த காலத்தை போன்ற வெப்பத்திலும் காணப்படுகின்றன. வடக்கு கனடாவில் கடந்த சில வாரங்களாக வெப்பநிலை மறை இருபது பாகை செல்சியஸ் முதல் மறை நாற்பது பாகை செல்சியஸ் வரை நீடித்து வருகிறது. பிரேபன் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை மறை ஐம்பத்தி ஐந்து பாகை மறை ஐம்பத்தி ஐந்து தசம் ஏழு பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு அங்கு பதிவான மிக குறைந்த டிசம்பர் மாதத்திற்கான வெப்பநிலையாகும். மயோ மற்றும் டாவ்சன் பகுதிகளில் தொடர்ந்து பதினாறு இரவுகள் வெப்பநிலை மறை நாற்பது பாகை செல்சியஸுக்கு கீழேயே இருந்தது. இந்த கடும் குளிர் தெற்கு பகுதிகளுக்கு பரவியுள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் அதை தொடர்ந்த நாட்களில் எட்மண்ட், மான்ட்ரியல் மற்றும் ஒட்டாவா போன்ற நகரங்களில் வெப்பநிலை மறை இருபது பாகை செல்சியஸ் முதல் மறை இருபத்தி எட்டு பாகை செல்சியஸ் வரை சரிந்தது. வரலாறு காணாத எரிசக்தி தேவையால் யூகோன் பகுதியில் மின்சார தடை ஏற்படக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். துருவ சுழற்சி கனடாவின் மீது நிலை கொண்டுள்ளதால் ஆர்டிக் பகுதியின் கடும் குளிர்காற்று தெற்கு நோக்கி பாய்ந்து வருகிறது. கனடா குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அமெரிக்காவின் பல மாநிலங்களில் இதுவரையில்லாத அளவிற்கு வெப்பமானது கிறிஸ்துமஸ் தினம் பதிவாகியுள்ளது. ஒக்லஹோமா சிட்டியில் இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவாகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் சாதனையை முறியடித்துள்ளது. டெக்சாஸின் ஆஸ்டின் மற்றும் டல்லாஸ் மற்றும் வட கரோலினாவின் ஒக்லஹோமா சிட்டியில் இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவாகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் சாதனையை முறியடித்துள்ளது. டெக்சாஸின் ஆஸ்டின் மற்றும் டல்லாஸ் மற்றும் வட கரோலினாவின் சார்லட் ஆகிய நகரங்களிலும் வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸை தாண்டியுள்ளது. இது டிசம்பர் மாத குளிருக்கு மாறாக ஏப்ரல் அல்லது மே மாத வசந்த காலத்தை போன்ற உணர்வை தந்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. தென்மேற்கு பாலைவன பகுதியிலிருந்து உருவான ஒரு வலிமையான உயர் அழுத்த மண்டலம் வெப்பக்காற்றை சிறைப்பிடித்து வைத்திருப்பதால் இந்த வெப்பம் நிலவுகிறது. அடுத்த வாரத்தில் கனடாவில் நிலை கொண்டுள்ள குளிர்காற்று மெல்ல வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். இதனால் பசிபிக் பெருங்கடலில் இருந்து வீசும் மிதமான காற்று அமெரிக்கா மற்றும் தெற்கு கனடா பகுதிகளுக்குள் நுழையும் என வானிலை ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.